மார்ட்டின் லூத்தருடைய தியாலஜி என்ன தவறு? திருச்சபை தியாலஜிக்கும் மார்ட்டின் லூத்தர் தியாலஜிக்கும் என்ன வேறுபாடு இருக்கிறது? அடிப்படை வேறுபாடு இவ்வளவுதான், சின்னது. அதை வச்சுட்டு நீங்க தியாலஜி படிங்க, உங்களுக்கு எல்லாமே புரியும். என்ன இந்த வேறுபாடு? கடவுள் குடும்பம் தான். என்னால திருப்பி திருப்பி அதே சொல்றேன். அதுதான், அதுக்காக தான் படைச்சிருக்காரா. அப்ப அதை பத்தி தான் பேச முடியும். இயேசு பேரே சொல்லாம நற்செய்தி அறிவினா ஒருத்தர் செய்ய முடியுமா? அது ஒன்றுதான். கடவுள் குடும்பம் என்ற வார்த்தை பயன்படுத்தாமல் நற்செய்தி அறிவிக்கவே முடியாது. அதுதான் மார்ட்டின் லூத்தர் செய்தார். கடவுள் குடும்பமே பயன்படுத்தாமல் நற்செய்தி அறிவிக்கிறேன்னு சொல்லி ஒரு பொய்யான கருத்தை உருவாக்கி விட்டார். அந்த கருத்தை 500 ஆண்டுகளாக நம் திருச்சபை சேர்ந்தவர்களும் படித்து இந்த தியாலஜியை கைவிட்டு அந்த தியாலஜிக்கு மாறிவிட்டார்கள். இப்ப இந்த தலைமுறை, இதுக்கு முந்தைய தலைமுறைன்னு ஓரளவு அந்த வித்தியாசம் தெரியலனாலும் பாதுகாப்பாக இருந்தார்கள். திருச்சபை சட்டம் காத்தது 65 வரை இல்லையா? பழைய சட்டம் அங்க போகக்கூடாதுன்னு சொன்னிச்சு. புதிய சட்டம் ஜன்னலை திறந்து விடுவோம்னு சொல்லி ஜன்னலை திறந்துச்சு. அதனால்தான் அந்த ஃபியூச்சர் பிரீஸ்ட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, எதிர்காலம் சார்ந்த குருக்கள் அப்படின்னா ஜன்னல் திறந்த பிறகு அந்த சூழ்நிலையை சமாளிக்க வேண்டிய குருக்கள். ஜன்னல் திறக்கப்படுகிறது என்று ஒரு உருவகம் சொல்லுகிறார்கள். எதுக்கு? கிறிஸ்தவ ஒன்றிப்புக்காக. இங்கே நீங்க அந்த சபைக்கெல்லாம் போகலாம், ஆனா அந்த நம்பிக்கை விட்டுறாம போகணும் அப்படின்னு சொல்லுவார்கள் அல்லவா? அதுதான் அந்த இடம். நீ வந்து கிறிஸ்தவ ஒன்றிப்புல ஈடுபடு, ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன வேண்டும்? You should have mastered their theology. அவங்களுடைய தியாலஜியும் நம்முடைய தியாலஜியும் மாஸ்டர் பண்ணுங்க. மாஸ்டர்னா என்ன அப்படின்னா முழு தேர்ச்சி பெற்ற நிலை. முழு தேர்ச்சி இருக்க வேண்டும். ரெண்டுக்கும் இது வந்து தண்ணி, இது பால்னு பிரிச்சு பார்க்க தெரியணும். சுண்ணாம்பு எது வெண்ணெய் எதுன்னு பார்க்க தெரியணும். இந்த சொன்னார்ல பிரியாணி தான் முக்கியம்னு, நரகலை போய் பிரியாணி என்று சொல்கிறார் ஒரு குரு, விஷத்தை போய் தோசை என்று சொல்கிறார் இன்னொரு குரு. இதெல்லாம் பார்த்து பிரிச்சு பார்க்க தெரியாதவர்கள் முழு தேர்ச்சி பெறாதவர்கள். உனக்கு வந்து விஷம் எது, அதான் எந்த செயல் நம்மளை மீட்கும், எது வந்து ஃப்ரூட்ஃபுல், எது அன்ஃப்ரூட்ஃபுல். அன்ஃப்ரூட்ஃபுல் எல்லாம் விஷம். அது சொல்லுது. வேணா திருப்பி ஒரு வாசிச்சு காட்டுகிறேன், மறந்துருப்பீங்க இல்லையா? இவ்வளவு தூரம் வந்த பிறகு மேற்கோள் காட்டிய இடத்தை மறந்திருப்பீர்கள். அதனால் போர் அடித்தாலும் திருப்பி பாருங்க. 11 5:11 எபேசியர் 5:11 என்ன சொல்லுனால், பயனற்ற இருளின் செயல்களை செய்கிறவர்களோடு உங்களுக்கு உறவு வேண்டாம், அவை குற்றமென எடுத்து காட்டுங்கள். பாருங்க, அவை குற்றம். குற்றம்னா என்ன? அதை தான் நாம் விஷம்னு சொல்கிறோம்.
குற்றத்தை செஞ்சுட்டு போய் நான் என்ன மூஞ்சி வச்சுட்டு நான் கடவுள்கிட்ட உறவு கேட்க முடியும்? அதனால் அது குற்றம் என எடுத்து கூறுகிறோம். இப்ப இந்த இதோட நோக்கம் என்னன்னா, அது குற்றம் என்று எடுத்து கூறினால்தான் கிறிஸ்தவ ஒன்றிப்பு நடக்கிறது. குற்றம்னு எடுத்து கூறாம ஜால்ரா போட்டோம்னா அவங்க மோசடி செய்து அதுதான் ஃபால்ஸ் ஐரனிசிசம் பார்த்தோம். அது போலியான கிறிஸ்தவ ஒன்றிப்பு முறை. அது திருச்சபை எதிர்பார்க்காத ஒரு முறை, திருச்சபை அனுமதிக்காத ஒரு முறை என்ன சொல்ல போனா. ஏன்னா அவர்கள் செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகளா இருந்தாலும் அவர்களுடைய நம்பிக்கை எதுவாக இருந்தாலும் அது பயனற்றது. ஏன் பயனற்றது? ஏதோ வெறுப்புனால் நான் சொல்லல, அது ஆண்டவருக்கு உகந்தது அல்ல. சொல்றார் 10ல பாருங்க, ஆண்டவருக்கு உகந்தது எது என்பதை ஆராய்ந்து பாருங்கள். ஆண்டவருக்கு உகந்ததுதான் பார்க்க, மனிதனுக்கு உகந்தது பார்க்க கூடாது. அதுதான் அருங்கொடை இயக்கம் செய்கிறது. மனிதனுக்கு, மற்ற சபைகளும் அதான் செய்யறாங்க. மனிதனுக்கு உகந்ததாக பார்த்து சொல்வதால் அங்கே கூட்டம் கூடுகிறது. அப்படிதான் கூடும். அவனுக்கு தந்தாலும் எல்லாத்தையும் வளைச்சு வளைச்சு பேசினா, இப்போ ஒருத்தர் இருக்காரு, ஒரு புது சபை ஆரம்பிக்கிறாரு. அந்த சபையில வந்து நீ வந்து தப்பு பாவம் செஞ்சா கவலை இல்லை, நீ வாட்டுக்கு வந்து பாவம் செய்யலாம், வா உனக்கு திருட சொல்லித்தரேன், வா உனக்கு வந்து பல பெண்களை எப்படி வந்து பலாத்காரம் செய்யறேன்னு சொல்லித்தரேன், பலாத்காரம் செஞ்சா பாவம் இல்லை, உனக்கு மோட்சம் கிடைக்கும், இதெல்லாம் சொன்னா என்ன செய்வார்கள்? இந்த மாதிரி பலாத்காரம் செய்ய விரும்புறவங்க அங்க போய் சேருவாங்க. அவனும் எதை விரும்புறானோ அதுக்கு தகுந்த சபையை போய் சேருவான். அப்ப இந்த சபையில எதை சொல்லிக் கொடுக்குது? செல்வம், பணம், மேமன் என்று ஆங்கிலத்தில் சொல்லப்படுகிறது அல்லவா? வளமை, அவை வளமை நற்செய்து ஒரே அடி அடிச்சார் 16ஆம் பெனடிக்ட். அவர் போப்பாண்டவராக இருந்தபொழுது அவர்களும் வளமை நற்செய்தி அறிவிக்கிறார்கள், அதனால் அங்கே கூட்டம் கூடுகிறது. நாங்கள் சிலுவை நற்செய்தி அறிவிக்கிறோம், அதனால் எங்களிடம் கூட்டம் குறைகிறது. ஏன்? சிலுவை அவனும் விரும்ப மாட்டான், வளமை எல்லா பேரும் விரும்புவான், அதனால் அங்கே கூடுகிறான். எங்கே பணம் இருக்கிறதோ அங்கே கழுகு கூடும் அப்படின்னு இயேசு சொல்கிறார் அல்லவா? ஏன்னா கழுகுடைய விருப்பம் என்பது பணம். ஏன்னா நம்மளுக்கு பிடிக்காது, கழுகுக்கு பிடிக்குமே. அதுபோல்தான் இந்த நபர்கள், செல்வம் பிடித்த நபர்கள் எல்லாம் அந்த சபைகளில் சேர்வார்கள். அதற்கென்று ஒரு இயக்கம் இங்கே ஆரம்பிக்கப்பட்டு, நீ வெளியே போனப்பா, இங்கே இருந்துட்டு நீ வந்து செல்வத்துக்கு ஊழியம் செய்பவர் என்று காட்டு என்று சாத்தான் உருவாக்கிய ஒரு இயக்கம் தான் அருங்கொடை இயக்கம். அதுதான் அங்க உள்ள குற்றம். அது குற்றம் என எடுத்து காட்ட வேண்டும். அதான் சொல்றார். இங்க பாருங்க, பயனற்ற இருளின் செயல்கள் எது? இந்த மாதிரி செல்வத்தை நாடி போவது, வளமையை தேடி போவது. வளமை எங்க இருக்கிறது? அருங்கொடை இயக்கத்திலும் மற்ற சபைகளும் இருக்கிறது. அப்ப யாரெல்லாம் அருங்கொடை இயக்கத்தை சேர்ந்தவர்கள் என்று பார்த்தால், பிரேசலாட் சொல்லிட்டா அருங்கொடை இயக்கத்தை சேர்ந்த நபர். அப்ப பிரேசலாட் சொல்லிட்டா என்ன ஆகுது? நான் வளமையை தான் தேடுகிறேன், சிலுவையை தேடவில்லை, இயேசுவை தேடவில்லை, கடவுளை தேடவில்லை என்று சொல்லக்கூடிய வாழ்த்துறையாக பிரேசலாட் இருக்கிறது.